அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று இருபத்தி இரண்டு, கனவு நிலை உரைத்தல். குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி பதிமூன்று. நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை கனவிலாவது கண்டு மகிழ்வதால்தான் என் உயிர் நீங்காமல் இருக்கின்றது. நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை கனவிலாவது கண்டு மகிழ்வதால்தான் என் உயிர் நீங்காமல் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.